ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சகோதர ஒற்றுமை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேஷ லக்னத்தில் ஆரம்பித்து ஒவ்வொரு லக்னமாக இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம் 3ஆம் இடம், மூத்த சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம். இன்றைய சூழ்நிலையில் சமுதாயத்திலும் சகோதர ஒற்றுமை தனிப்பட்ட முறையினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமுதாயத்திலும் சகோதர ஒற்றுமை என்பது காலகாலத்துக்கும் முக்கியமானது. நமது இதிகாச புராணங்களான ராமாயணம், மகாபாரதம் சகோதர ஒற்றுமை பற்றித்தான் முழுக்க முழுக்க சொல்லியிருக்கும் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொரு லக்கணத்திற்கும் சகோதர ஒற்றுமையை எப்படி ஏற்பட போகிறது என்பதை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்கள்தான் சகோதர சகோதரிகள். சக உதிரம் என்பதுதான் சகோதரன் என்பதே அர்த்தம். ஒரு காலத்தில் 50-40 வருடங்களுக்கு முன்னால் ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தது 4, 5, 6, 7, 8 குழந்தைகள் இருந்தார்கள். இன்று படிப்படியாக குறைந்துவிட்டு கிட்டத்தட்ட 2 இல்லை என்றால் 1 என்ற லெவலில் தான் இருக்கிறது. அந்த ஒரு குழந்தைக்கு சகோதர ஒற்றுமை என்பது என்னவென்றே தெரியாது, அது வேற விஷயம். சகோதரர்களாக சகோதரிகளாக இருக்கின்றவர்கள் கூட பலர் சமுதாயத்தில் நாம் பார்க்கிறோம். நிச்சயமாக ஒட்டு உறவு இல்லாமல் இருக்கின்றார்கள். எந்த ஒரு விசேஷங்களிலும் கூட முறையாக அழைப்பதில்லை. சகோதர சகோதரிகளை எந்த ஒரு நிகழ்வுகள் இருந்தாலும், அதாவது திருமணமோ கிரகப்பிரவேசமோ பிறந்த நாள் விழாக்களோ அல்லது ஒரு தொழில் சார்ந்த கூட்டங்களிலோ அல்லது ஒரு பணியில் இருந்து ஓய்வு பெறுகிறார் என்று வைத்து கொண்டாலும் ரிட்டையர்ட் ஆகும் பொழுது நடத்துகின்ற ஃபங்க்ஷன்களிலோ எதிலுமே சகோதர சகோதரிகள் கூட கூப்பிடாமல் தவிர்த்து விடக்கூடிய பலரை நாம் பார்க்கின்றோம். தனது செல்வத்தையும் செல்வாக்கையும் தனது புகழையும் பணத்தையும் தான் குடும்பத்தில் உள்ளவர்கள் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். அதாவது தான் மனைவி, தனது மக்கள், குழந்தைகள் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். மற்றவர்கள் குறிப்பாக சகோதர சகோதரிகள் கூட அனுபவிக்க அனுமதிப்பதில்லை. சகோதரன் சகோதரி என்று வெளியிடத்தில் கூட அறிமுகப்படுத்த தயங்கக்கூடிய மக்களையும் நான் பார்க்கிறோம். தனது கூட பிறந்தவர்களே இவர்களால் தகுந்த உதவி செய்யாதவர்கள் மற்ற நண்பர்களுக்கோ இந்த சமுதாயத்திற்கோ எப்படிப்பட்ட உதவிகளை செய்வார்கள் என்பது அவரவர்கள் மனதிற்கே தெரிந்த விஷயமாகும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சகோதர உறவு என்பது இறைவனால் கொடுக்கப்படுகின்ற சொந்தம். அது நாம் தான் இறைவன் நாம் தான் விரும்பி இவர்தான் அண்ணன், இவர்தான் அக்கா, இவர்தான் தம்பி, தங்கை என்று கிடைக்கக்கூடிய உறவுகள் அல்ல. அது நம் விதிவசத்தால் இவர் அண்ணனோ அக்காவோ அண்ணனோ தம்பிகளோ பிறக்கின்றார்கள். ஒரு தாயில் வயிற்றில் பிறந்து ஒரு பாலை உண்டு உறவாடி ஒட்டி உறவாடி ஒரு பிற்காலத்தில் திருமண வயதிற்கு பிறகோ ஒரு சிலர் திருமணத்திற்கு முன்னாலோ சகோதர உறவு என்றால் என்ன என்று கேட்கின்ற அளவிலே பலரை நாம் இந்த சமுதாயத்தில் பார்க்கிறோம். ஒரு சிலர் ரொம்ப குறுகிய அளவில் பர்சன்டேஜாக சகோதர ஒற்றுமை நாம் சமுதாயத்தில் பார்க்கின்றோம்.
உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் நீங்கள் உங்களுடைய கௌரவத்தை காட்டக்கூடாது. நீங்கள் பதவியில் இருக்கலாம், பெரும் செல்வந்தராக இருக்கலாம், அல்லது பெரிய படித்த மேதையாக இருக்கலாம், சமுதாயத்தில் நீங்கள் போற்றக்கூடிய இடத்தில் இருக்கலாம். ஆனால் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நான் இந்த நிலையில் இருக்கிறேன் பார் என்கின்ற வார்த்தை மனதாலும் கூட நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளிடத்தில் நிச்சயமாக காட்டக்கூடாது. அது நிச்சயமாக மிகப்பெரிய தவறு, அது சாஸ்திர விரோதம். காரணம், அவர் உங்கள் உடன் பிறந்தவர்கள், அக்காவோ அண்ணனோ தம்பியோ தங்கை, அவர்களிடத்தில் நீங்கள் உறவைத்தான் நீங்கள் முதன்மைப்படுத்த வேண்டுமே தவிர நான் இந்த இடத்திலே இருக்கிறேன் என்பது அவரிடத்தில் உங்களுடைய பெருமையை பேசினால் அது மிகப்பெரிய ஆபத்தாக முடியும் என்பதை நீங்கள் நிச்சயமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். சகோதர ஒற்றுமை இருப்பதற்கு என்ன காரணம், இல்லாமல் போவதற்கு என்ன காரணம் என்பதுதான் நாம் ஒவ்வொரு லக்னத்திற்கும் இப்போது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்படி இருந்தால் நிச்சயமாக சகோதர ஒற்றுமை இருக்கும், இப்படி இருந்தால் சகோதர ஒற்றுமை இருக்காது, இப்படி இருந்தால் தொட்டும் தொடாமலும் போவார்கள் என்ற அளவிலே தான் இன்று சமுதாயம் இருக்கின்றது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சகோதர ஒற்றுமை என்பது, சகோதர பாசம் என்பது இன்றியமையாதது. நிச்சயமாக ஒரு ஆபத்து, ஒரு பிரச்சனை, ஒரு ஆபத்து என்றால் சொல்வார்கள், தான் ஆடவில்லை என்றாலும் தான் சதையாடும் என்று சொல்கின்றவர்களை நாம் பார்க்கிறோம். அப்படி கஷ்டப்படும் காலத்தில் உதவி பண்ணக்கூடியவர்களையும் பார்க்கிறோம். கஷ்டப்பட்டு கேள்விப்பட்டு எங்கே வந்து நம்மை ஒட்டி கொள்வார்களோ, பணம் கேட்பார்களோ, வேறு விதமான உதவி கேட்பார்களோ என்று எனக்கு தெரியாது என்று ஒதுங்குபவர்களையும் நாம் அனைவரையும், நாம் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த அனுபவங்கள் 100% இருக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. அதெல்லாம் ஏன் ஏற்படுகிறது என்பதை பற்றி தான் இன்று நாம் பேச இருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்படி அந்த சகோதர ஒற்றுமை இருக்கிறது, சகோதர ஒற்றுமை ஏன் குலைந்து போகிறது என்பதை இப்போது நாம் மேஷ லக்னம் முதல் ஆரம்பித்து ஒவ்வொரு லக்னத்திற்கும் மேஷம் முதல் மீன லக்னம் வரை ஒவ்வொன்றாக இப்போது நாம் பார்ப்போம். கும்ப லக்னத்திற்கு இளைய சகோதர ஸ்தானத்தை பற்றியும் மூத்த சகோதரர்களை பற்றியும் நாம் பார்க்க இருக்கின்றோம். உங்களுடைய கும்பலக்னத்தினுடைய அதிபதி சனி பகவான், மூன்றாம் இடத்து அதிபதி மேஷம், அதனுடைய அதிபதி செவ்வாய். உங்களுடைய லக்னாதிபதியான சனிக்கு அந்த செவ்வாய் ஜென்ம பகையாவார். அதே வேளையில் மூத்த சகோதர ஸ்தானம் தனுசு, அதனுடைய அதிபதி குரு, உங்களுடைய லக்னாதிபதி சனிக்கு அவர் சமமாவார். இளைய சகோதர ஸ்தானாதிபதியான செவ்வாய் மூன்றிலே ஆட்சி பெற்றிருந்தாலும், அவர் 12லே உச்சம் பெற்றிருந்தாலும், மற்ற வகையில் நட்பு வீடுகளில் இருந்தாலும், 11லே இருந்தாலும் நிச்சயமாக அவருக்கு குரு தொடர்பும் சுக்கிரனுடைய தொடர்பும் இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய இளைய சகோதர ஸ்தானம் வலிமையடையும். உங்கள் லக்னாதிபதிக்கு பகையாக இருந்தாலும் அவர் வலிமை பெற்று இருப்பதால் உங்களுடைய இளைய சகோதரன் வீரமாகவும் சூரமாகவும் அசகாய சூரனாகவும் கட்டாயம் இருப்பார். குரு சம்பந்தப்பட்டால் மிகப்பெரிய பொருளாதாரத்திலும் உயர்ந்திருப்பார். மற்றவர்கள் பார்த்து வணங்கக்கூடிய அளவிலே, மற்றவர்கள் மதிக்கக்கூடிய அளவிலே வீரனாகவும் சூரனாகவும் அவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நிச்சயமாக அவருடைய வாழ்க்கை தரம் பெரிய அளவிலே இருக்கும். உங்களுக்கும் லக்னாதிபதிக்கு பகை என்ற பொழுதும் அவர் சகோதரக்காரன் செவ்வாய் என்ற காரணத்தினால் உங்கள் மீது அன்பு பாசம் உண்டு. உங்களுக்கு ஒன்று என்றால் ஓடோடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நிச்சயமாக மேலே சொன்ன வகையில் இளைய சகோதர ஸ்தானாதிபதி செவ்வாய் வலிமையாக இருக்க வேண்டும். மற்ற கிரகங்களுக்கு சகோதரக்காரன் செவ்வாயை பார்க்க வேண்டும். கும்பலக்னத்திற்கு சகோதரக்காரனே செவ்வாய் ஆகி அவரே மூன்றாம் வீட்டு அதிபதியாக வருவதனால் அவர் எந்த அளவுக்கு வலிமை பெற்று இருக்கின்றாரோ மேலே சொன்ன பிரகாரம் குரு சம்பந்தம், சுக்கிரன் சம்பந்தம் அவருடன் ராகு கேது சம்பந்தம் இல்லாமலும் சனியினுடைய தொடர்போ சேர்க்கை இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக இளைய சகோதரால் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் உண்டு, பந்த பாசமும் உண்டு. கடைசி காலகட்டம் வரை சகோதர பாசம் நிச்சயமாக இருக்கும். மாறாக செவ்வாயுடன் ராகு கேது சம்பந்தமும் லக்னாதிபதி சனியினுடைய சேர்க்கையோ பார்வையோ இருந்து அவர் நீசமடைந்து 6, 8, 12 அதுவும் குறிப்பாக 12 உச்சமடைவார், அது தேவையில்லை. மற்றபடியாக 6லும் நீசமடைந்தும் அல்லது 8லோ மறைந்து குறிப்பாக சனியினுடைய சம்பந்தம் இருந்து அதுவும் குறிப்பாக ஆட்சி பெற்ற சனியோ அல்லது நீசமான சனியினோடு சேர்ந்திருந்தாலோ ராகு கேதுவுடன் இருந்தாலோ சகோதர உறவு பாதிக்கப்படும் என்பது மட்டுமில்லாமல் சகோதரனே மிகவும் பலவீனமாக ஆகிவிடுவார். அவரால் ஒன்றும் புரோஜனமும் இருக்காது, உறவும் இருக்காது, விரோதங்கள் வரும். அவரால் உங்களுக்கு எல்லா விதமான விரயமும் வரும். அவரே ஒரு மனிதனாகவும் ஒரு உயர்ந்த மனிதனாகவும் ஒரு சாதிக்கக்கூடிய மனிதன் மட்டும் இல்லாமல் சராசரி மனிதராகவே உங்களுடைய இளைய சகோதரனோ சகோதரியோ இருக்க முடியாது. அவர்களே வாழ்க்கையில் தள்ளாடுவார்கள். அந்த தள்ளாடும் பொழுது உங்களுடைய உறவும் தள்ளாடும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். மாறாக மேலே சொன்ன பிரகாரம் அந்த செவ்வாய் வலிமை பெற்று சுக்கிரன் குரு சம்பந்தத்தோடு வலிமையாக இருந்தால் உங்கள் சகோதரன் இளைய சகோதர சகோதரிகள் நிச்சயமாக உங்களை கட்டாயம் பார்த்து கொள்வார்கள். கடைசி காலகட்டம் வரை உறவு இருக்கும். இல்லாமல் அவர் பலவீனப்பட்டு போயிருந்தால் நிச்சயமாக உறவு பேரளவிலே இருக்குமே தவிர ஒன்றும் புரோஜனப்படாதல் தான் இருக்கும் என்பதே உண்மை. கும்பலக்கணக்காரர்கள் உங்கள் ஜாதகத்தை இளைய சகோதரம் ஸ்தானாதிபதி செவ்வாயை வைத்து பார்த்தால் நிச்சயமாக உங்களுக்கு தெளிவாக உங்கள் அந்த உறவால் உங்களுக்கு நன்மையா, இரத்த பாசம் உண்டா, கடைசி காலம் வரையும் சகோதர பந்தமும் சகோதர பாசம் நமக்கு கிடைக்குமா இல்லை கிடைக்காதா, வீண் விரோதங்கள் தானா என்பது உங்கள் வாழ்க்கை பற்றி உங்களுக்கே தெரியும். உங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது மிக தெளிவாக நீங்களே உணர்ந்து கொள்வீர்கள் என்பதே அடிப்படை விஷயமாகும். அதே வேளையில் கும்பலக்கணத்திற்கு மூத்த சகோதர ஸ்தானாதிபதியான குருவிற்கு சகோதரக்காரகன் செவ்வாய் ஆத்ம நண்பர் என்பதால் அவர் 11ஆம் வீட்டு அதிபதி 2, 11 கூடியவராக இருந்து அவர் 2லே இருந்தாலும் சரி, அந்த குரு பகவான் 11லே ஆட்சி பெற்றாலும் மறைவிடமான 6லே உச்சமடைந்திருந்தாலும் மற்ற 11லே 10லே மிக வலிமையாக இருந்தால் 5லேயும் இருந்தால் அவருடன் சகோதரக்காரன் செவ்வாய் சம்பந்தப்பட்டோ அல்லது சுக்கிரன் புதன் சம்பந்தப்பட்டிருந்தால் மூத்த சகோதரன் மிக பெரிய அளவிலே பொருளாதார வகையிலும் மட்டுமில்லாமல் எல்லா வகையான உயர்வான நிலையில் இருப்பார். மற்றவர்கள் பார்த்து மதிக்கக்கூடிய அளவில் போற்றக்கூடிய அளவில் உங்கள் அண்ணனோ அக்காவோ இருப்பார்கள். கடைசி காலகட்டம் வரை உங்களை அவர் பார்த்து கொள்வார்கள். சகோதர உறவு பிரமாதமாக இருக்கும். ஒரு தந்தை பிள்ளைகளை பார்ப்பது போல் உங்களை நிச்சயமாக உங்களுடைய அண்ணனோ அக்காவோ கடைசி காலகட்டம் வரைக்கும் சகோதர பாசத்துடன் இரத்த பாசத்துடன் தான் ஆடவில்லை என்றாலும் தான் சதையாடும் என்கின்ற பழமொழி கேட்டார்போல் உங்கள் உறவு பூரணமாக இருக்கும் என்பதே அடிப்படை விதி. அதே வேளையில் அவர் மாறாக 12லே நீசமடைந்தோ மற்ற வகையில் அவர் பலவீனம் அடைந்து ராகு கேதுகளுடன் சம்பந்தப்பட்டு நீச்ச நீச்ச செவ்வாயுடனோ அல்லது நீச்ச சனியுடனோ மிகவும் பலவீனப்பட்டிருந்தால், சகோதரக்காரனும் செவ்வாயும் பலவீனப்பட்டிருந்தால், அதேபோல் ராகு கேதுவுடன் சம்மந்தப்பட்டிருந்தால் மூத்த சகோதரர்கள் பேரளவுக்குத்தான் இருக்குமே தவிர எந்த வகையிலும் உங்களுக்கு பந்த பாசமும் இருக்காது, உறவும் இருக்காது. அவரும் ஒரு மனிதனாக இருக்க மாட்டார். அவராலே காப்பாற்றிக் கொள்ள முடியாத சூழ்நிலையில் தள்ளாடும் பொழுது உங்களிடத்தில் அவருக்கு உறவு பெரிதாக எதிர்பார்க்க முடியாது. ஏதோ ஒரு வகையில் அண்ணன் இருக்கிறார், அக்கா இருக்கிறார் என்று தெரிந்து சொல்லிக் கொள்ளலாமே தவிர எந்த வகையிலும் புரோஜனப்படாத உறவுகளால் தான் இருக்குமே தவிர உற்சாகமான இரத்த சம்பந்தப்பட்ட அற்புதமான உறவாக இறைவன் கொடுத்த மூத்த சகோதர சகோதரிகளுடைய அன்பு பாசம் என்பது பெயரளவுக்கு கூட இல்லாமல் போய்விடும் என்பதே அடிப்படை விஷயம். மாறாக அவர்கள் வலிமை பெற்று இருந்தால் முதலில் சொன்னது போல 100% உங்களை முழு அன்போடும் முழு இரத்த பாசத்தோடும் கடைசி வரைக்கும் உங்களுடைய உறவுகள் கட்டாயம் கடைசி காலகட்டம் வரை அற்புதமாகவும் ஆனந்தமாகவும் சுபிட்சமாகவும் இருக்கும் என்பதே அடிப்படை விஷயம். கும்பலக்கணக்காரர்கள் மூத்த சகோதர ஸ்தானாதிபதியான குருவினுடைய வலிமையும் சகோதரக்காரனுடைய செவ்வாயினுடைய வலிமையும் வைத்து நீங்கள் பார்த்தால் அந்த உறவு கடைசி காலகட்டம் வரை இருக்குமா இல்லையா என்பதை நீங்களே மிக தெளிவாக உங்கள் ஜாதகத்தை வைத்து தெரிந்து கொள்ளலாம் என்பதே கும்பலக்கணக்காரர்களுக்கு இளைய சகோதர ஸ்தானத்தையும் மூத்த சகோதர ஸ்தானத்தை பற்றி நாம் சொல்லியிருக்கிறோம். நீங்களே தாராளமாக பார்த்து கொள்ளலாம். மீண்டும் நான்காம் வீட்டின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை மேஷலக்னம் ஆரம்பித்து மீனலக்னம் வரை என்பதை பார்க்கலாம். நான்காம் வீட்டின் மூலமாக கல்வி, வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், உடல் சுகம் போன்ற எண்ணற்ற விஷயங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்படிப்பட்ட சுப பலன்கள் ஏற்படுகிறது, ஏன் சுப பலன்கள் ஏற்படவில்லை என்பதை ஒவ்வொரு லக்னத்திற்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் விரைவாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மிக விரைவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.